அந்த ஒன்பது மாதம் கிடக்கிற சூழ்நிலையில் என் தாயார், என் தம்பி, என் தமக்கை, என் அக்கா, என் சொந்தங்கள் எல்லாமே என்னை எதிர்த்து அடித்தார்கள், இழுத்து வெளியே விட்டார்கள், வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. குழந்தை பிறந்த நான்காம் நாள் குழந்தையோடு நான் வெளியே இருந்தேன். எங்கள் அம்மா என்னை அடித்து விரட்டிட்டாங்க, கதவை சாத்திட்டாங்க. அந்த குழந்தையை நான் வச்சுக்கின்னு பட்ட பாடு. இன்னைக்கு அவன் ஒரு ஊழியக்காரன். ஹல்லேலூயா. அதில் ஒரு வார்த்தை வரும், சோத்திரம். ஒரு அவனுக்கு பேர் நல்ல, இவனுக்கு என்ன பேர் வச்சுன்னு எனக்கே மறந்து போச்சு. அந்த பெயர் உள்ள அந்த குழந்தைக்கு அந்த தாயார் வைக்கிறா, துக்க முகத்தோடு பிறக்கிறா. யாபேஸ். ஹல்லேலூயா. அந்த யாபேஸை தான் என் பையனுக்கு நான் பேரை வச்சேன், ஞானஸ்தான பேர். துக்க முகத்தோடு இருந்தால் அவன் வேண்டிக் கொண்டது எல்லாம் வாய்த்தது. அப்படிதான் அந்த குழந்தைய வச்சு நான் வளர்த்து வாழ்த்தி அதை ஜெபித்து அதை தேவனிடத்திலே ஒப்பு கொடுத்தேன். எங்கள் அம்மா சொல்லுது, ஆண் பிள்ளை பெற்றுட்டா இந்த ராஜ்யத்தை ஆள பிறந்து பிறந்திருக்குது. ஆனால் அவன் புருஷன் மிலிட்ரிக்காரனும் இல்லை, ஒரு வேலைக்காரனும் இல்லை, ஒரு கூலிக்காரனும் இல்லை. இவளை இவனை நம்பி இவ இவ்வளோ பெருமை அடிக்கிறாளே, ஏய் இவ கையில் ஒன்றுமே இல்லையே, ஆனால் அரசால பிறக்க ஆம்பளை பிள்ளை பெற்று வச்சுக்கிறா அப்படின்னு சொல்லி என் நாலாவது நாள் அந்த உதிரப்போக்கோட அந்த குழந்தையை வெளியே எடுத்து போட்டு கதவை சாத்தி பூட்டிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரரை அடிச்சிட்டாங்க, என்ன அடிச்சு போட்டாங்க. இவ்வளவே நான் தாங்கிக்கிட்டேன். தேவ திட்டம் நிறைவேற வேண்டுமானால் இதை நான் அப்படியே உறுதியாக பிடித்து கொண்டு, என்னை பேசாதவங்க ஆள் கிடையாது, என்னை அடிக்காதவங்க ஆள் கிடையாது. என் தம்பி அடிப்பா, எங்கள் அக்கா அடிப்பா, எங்கள் அம்மா அடிப்பா, எல்லாம் அடிப்பா. பத்து வருஷம் அதிலே போராடி அந்த வீட்டுக்குள்ளே இருந்தேன். வீடு இல்லை எங்களுக்கு, அதனால் இருந்தேன். அதில் எங்கள் அம்மா என் வீடு வெளியே கிளம்பு அப்படின்னு என்னை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அவங்களே எல்லாமும் பண்ணாங்க. ஸ்டேஷனோட கோர்ட்டோட மற்ற காரியங்களோட போய் போராடி ஜெயிக்க முடியல அவங்களால. ஆனால் தேவ திட்டம் என் மூலம் நிறைவேற வேண்டும் என்று என்னை உறுதியாய் தேவன் பிடித்து கொண்டார். ஹல்லேலூயா. வந்திருக்கிற ஜனங்களை உங்களுக்கெல்லாம் சும்மா நான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நான் கடந்து வந்த பாதையை சொன்னால் உங்களுக்கும் அந்த பாதை கொஞ்சம் தெளிவாக புரியும். அப்படி வளர்ந்து அப்படி பிள்ளைகளை வளர்த்து வயிற்றில் கருவை என் கடைசி நாலாவது பிள்ளை நாலு மாதம் எனக்கு வந்து பால்வாடியில் ஆயா வேலை, ஹல்லேலூயா, சமையல வேலை. என்னுடைய டீச்சர் இதோ இருக்கிறாங்க பாரு, இவங்க தான் இந்த தாய் இந்த சகோதரி எனக்கு உதவவில்லை என்றால் என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்திருக்க இந்த நாள் வரையிலும் முடியாது.
ஹல்லேலூயா. என் இளைப்பாறுதலுக்கு ஒரு டீ, ஒரு பால் இல்லாமல் என்னை வெளியே துரத்தவே மாட்டாங்க இந்த அம்மா. அப்படிப்பட்ட ஒரு தாய், அப்படிப்பட்ட ஒரு சகோதரி என்னை காபந்து பண்ணா. என் பிள்ளைகளுக்கு என் வீடு வாங்க, என் வீ- எனக்கு வீடு கட்டி கொடுக்க, என் பிள்ளைகளை வழி நடத்த, என் பெண்ணு தவறி போன இடத்துல அவள் தேட இந்த சகோதரி சிறு பணம் கொடுத்தாலும் அது ஒரு பெரிய மலையாக எனக்கு அது தோன்றினது. விருத்தி அடைந்தேன், விருத்தி அடைந்தேன். என் சமூகம் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, என் சொந்தம் வந்து என்கிட்ட நிற்கலை. ஆனால் தேவ திட்டம் என் மூலம் என் பிள்ளைகளையும் என் சந்ததியும் ஆசீர்வதிப்பதற்காக இப்படி ஒரு காரியங்களை அவர் நடத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்படியாய் என் பிள்ளையை வயிற்றில் வைத்து டென்த்து ஓல்டு எஸ்எஸ்எல்சி பத்தாவது எழுதினேன். அப்போல்லாம் ஒன்பதாவது படிச்சுட்டு எங்கள் அப்பா நிறுத்தி கல்யாணத்தை பண்ணி பிள்ளை பக்கம் வச்சுட்டார். நாலு பிள்ளையும் பிறந்தது. நாலு பிள்ளை பிறந்து, மூன்று பிள்ளை பிறந்தது, நான்காவது பிள்ளை பிறக்கவில்லை. ஆனால் வயிற்றில் கரு நாலு மாதம். டென்த்து நியூ எஸ்எஸ்எல்சி எழுதினேன். நான் ஓல்டு எஸ்எஸ்எல்சியில் நைன்த்து, டென்த்து நியூ எஸ்எஸ்எல்சி. எனக்கு என்ன ஒன்றும் தெரியாது, இங்கிலீஷும் படிக்க தெரியாது, ஏ- தமிழை சரியாக வாசிக்க முடியாத சூழ்நிலை. ஒரு படிக்காத மனுஷனை கல்யாணம் பண்ணி பிள்ளை பெற்று கொண்ட வேலை. இதெல்லாத்தையும் தாண்டி என்ன ஒரு வாத்தியார் மட்டும் ஊக்கம் கொடுக்குறார், படிமா, உன் கையெழுத்தை பார்த்தா கெஸ்டட் ஆஃபீஸர் மாதிரி இருக்குது, நீ நல்லாவே படிக்கலாமே, இப்போ ரூல்ஸ் வந்திருக்குது, நீ டென்த்து எழுதலாமே அப்படின்னு சொன்னார். ஐயா என்னால் முடியாது, இயலாத ஒரு புருஷன், என் பிள்ளைகளுக்கு ஆதரவு இல்லாத ஒரு தாய், நான் பால்வாடியில் ஆயாமா வேலை, எப்படி ஐயா இது ஆகும்? ஆகும் படினார். டென்த்து நியூ எஸ்எல்சி அப்ளிகேஷன் போட்டு நாலு பிள்ளைகளை எனக்கு டியூஷன் டீச்சராக காலேஜ் பிள்ளைகளை நியமிச்சிட்டார். அந்த நாலு பிள்ளை எனக்கு தம் இங்கிலீஷு, சயின்ஸு, மேத்ஸு, மற்ற சமூக அறிவியல், தமிழ் நான் ஓனாக படிச்சுக்கிட்டேன். இது நாளையும் சொல்லிக் கொடுக்க ஆட்கள் வாலிபமான பிள்ளைகள். என் வயது வாலிபம். இந்த உலகம் என்னை எப்படி சொன்னது தெரியுமா? புள்ள பார்த்துட்டு படிக்க போறா, மாப்பிள்ளை பிடிக்க. அல்லேலூயா. ஆனால் தேவன் என் மாப்பிள்ளை, என் மாப்பிள்ளை என்னை காப்பாற்றினார். நாலு பிள்ளைகளையும் நான் படிக்க வைத்து உருவாக்கவும் அதுங்களுக்கு உதவி செய்யவும் தேவன் முன் குறித்திருக்கிறார், அழைக்கப்பட்டும் இருக்கிறார், நீதிமானாக்கி இருக்கிறார், எனக்குள் மகிமையும் பட்டிருக்கிறார். அல்லேலூயா. அந்த மகிமை tenth plus two B A M A B Ed.
இதில் ரெண்டு வருஷம் ஆயாமா, பதிமூணு வருஷம் பால்வாடி டீச்சர், பதினேழரை வருஷம் பிடி அசிஸ்டண்ட். ஹல்லேலூயா. நான் ஸ்கூலில் மிடில் ஸ்கூலில் அசிஸ்டன்ட் ஹெச்எம். ஹல்லேலூயா. எங்கள் சமூகம் என்னை வேறு விதமாக பார்த்தது. அப்போ பார்த்தது வேற, இன்றைக்கு பார்க்குற பார்வையே வேற. ஐயோ இவங்களா, எப்பா இவங்க ஜெனரேஷனை எப்படி வளர்த்துட்டாங்க பார்த்தியா, உங்கள் குடும்பம் எப்படி இருக்குது பார்த்தியா, இவங்க சமூகத்தில் இப்படி ஒரு பேரா, எல்லாம் ஒதுக்குனாங்க, எல்லாரும் பகைச்சாங்க, எல்லாரும் துரத்துனாங்க. ஆனால் தேவன் எங்கள் அம்மா பதினெட்டுக்கு பதினெட்டு சதுரடியை விடவில்லை. எனக்கு பதினெட்டு சென்ட் கொடுத்தார் எனக்கு அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இடம் மொத்தம் ஹோல் பதினெட்டு சென்ட் அவர் கொடுக்கவில்லை என்றால் நான் இங்கே இருக்கவில்லை. என் ஆளை தான் சொல்லிட்டேன், ஆண்டவரே இதுவரையிலும் நான் வந்து ஒரு சின்ன புதிய ஏற்பாடு பைபிள் தான், அதை படித்து ஒரு கேரளா பொண்ணு எனக்கு சொல்லி அதை படித்து எவ்வளவோ காலகட்டங்களை கடந்து புருஷனால் அநேக கொடுமை, தாய் சகோதரரால் அநேக அடி உதை கொடுமை, பிள்ளைகளாலேயும் பல பிரச்சனைகள், கிடைச்ச ஒரு மருமகனாலையும் அதிக பிரச்சனை, போய் சொல்லிக்கொண்டே போனால் லைஃப் போதாது எனக்கு. ஆனால் திட்டமாய் சுருக்கமாய் சொல்லுகிறேன். இந்த பிள்ளைகளை படித்து இப்படி வேலை செய்து இருக்கும் பொழுது கலைஞர் பீரியடில் படித்தவங்கெல்லாம் எஸ்சி ஆளுங்க பிடி அசிஸ்டண்ட்டாக படிச்சுட்டு இருந்தா இடைநிலை ஆசிரியருக்கு வர்றது சம்மதமா அப்படின்னு கேட்டிருந்தார். அதில் நான் செலெக்ஷன் ஆனேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பத்து வருஷம் பட்டதாரி ஆசிரியர் பட்டத்தை பெற்றுக்கொண்டு இடைநிலை ஆசிரியராய் சம்பளம் வாங்கினேன். அதுக்கப்புறம் பத்து வருஷம் முடித்து பிடி அசிஸ்டண்ட். அதுக்கப்புறம் சம்பாதிச்ச பிள்ளைகளை வளர்த்த நாலு பிள்ளைகளையும் டபுள் டிகிரி படிக்க வச்சேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமாம், அதில் என் மகள் மாத்திரம், பெரிய மகளுக்கு அடுத்த மகள் எம்எஸ்சி இப்போ படிக்கிறா, நாற்பது ஐம்பது வயசில். ஹல்லேலூயா. எம்எஸ்சி படிக்கிறா. அது தேவ திட்டம், தேவ சித்தம். ஒன்னே கால் லட்சம் கையில் அத்துப்படி ஆகுது. ஆனாலும் பணம் அவளுக்கு பத்தலை, படிப்பு தான் வேணும். ஹல்லேலூயா. படிப்பு அம்மா படிச்சதால தானே இப்படி இருக்கிறா. நாம் படித்தா நிம்மதியாக இருக்கலாம்ல, எதுக்கு ரா டியூட்டி பகல் டியூட்டி அப்படி. அந்த மாதிரி பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் ஒற்றுமையாய் வளர்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
திருமணமான பின்னால் தான் பிள்ளைகளுக்குள்ளே ஒரு மன மனஸ்தாபம், மற்ற காரியங்கள் அதெல்லாம் நடக்கும் தான். எல்லா குடும்பத்திலையும் வந்த பிரச்சனை தான், இது வராத பிரச்சனை கிடையாது. ஆனாலும் தேவ திட்டம் என் மூலமாய் இந்த ஆலயத்தை நான் பொருத்தனை பண்ணினேன். எழுபதாயிரம் முத முத எனக்கு எல்ஐசி அமௌண்ட் வருது. என் பையனை கூப்பிட்டேன், ரெண்டு பையனையும், அப்பா ஒரு டீ கூட நீங்கள் இதில் எடுத்து செலவு பண்ணக்கூடாது, ஒரு சாப்பாடு கூட நீங்கள் இதில் சாப்பிடக்கூடாது. அந்த எழுபதாயிரத்தை அப்படியே ஒரு கொட்டா போடுறீங்க. ஹல்லேலூயா. ஒரு கொட்டகை, சாதா ஒரு கொட்டகையிலிருந்து ஒரு டென்ட்டு போட்டோம். இதான் சுற்றி செவரி, ஒரு கல் செவரி இது. ஹல்லேலூயா. செவரே இந்த பக்கம் சரிஞ்சு போச்சு, திரும்ப செவரு வச்சோம், செவரு பூசணும், தரை போட்டோம். ஆனால் தேவன் இந்த வீடு பூசுவதற்கு முன்னதாகவே அநேக பேரை சுத்திகரித்து பிசாசின் பிடியில் இருந்தவங்களை, வைத்திய சூனியத்தில் இருந்தவங்களை, பைத்தியமாக இருந்தவங்களை அந்த ஊழியக்காரர்கள் கொண்டு வந்து இதில் ஜெபம் பண்ணி அவர்கள் எல்லாம் விடுதலை செய்திருக்கிறார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாய் வளர்ந்து உருவாகி ஒரு அநேக ஊழியக்காரர்களை வைத்து நானும் பிரசங்கம் கொடுப்பேன், அந்த ஊழியக்காரர்களும் கொடுப்பார்கள். ஆனாலும் கூட்டம் குறையாமல் வரும். அல்லேலூயா. இவ்வளோ கூட்டம் இதுக்கு மேலே இருந்தது இந்த சபை. கர்த்தர் நல்லவர். அப்போது இந்த சபை நடத்தி இதை பூசி வேலை பிடிச்சி அப்புறம் வீட்டை வாசல் ஏதோ ஒன்று கட்டி அயராது இன்றைக்கும் நான் என் கையால் ஒரு நூறுரூபா சம்பாதிக்காத நான் உட்காரவே மாட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு ஐம்பது ரூபாயாவது வியாபாரம். இன்னும் என் பிள்ளைங்கெல்லாம் கேவலமாக பேசும், நீ டீச்சராக இருக்கிற என்னமோ நீ வந்து கடையை வச்சுக்கின்னு என்னவோ ஒரு மாட்டை வளர்க்கணும் இப்படிலாம் பேசுவாங்க தான். அவங்க வாழ்க்கையில சிறப்பாக வாழ்கிறாங்களே. என் வாழ்க்கையை பார்த்தா எனக்கு ரொம்ப அடித்தட்டில் இருந்து வந்த வாழ்க்கை இது, அயரில் வந்த வாழ்க்கை கிடையாது, அடுத்தவங்க கொடுத்த வாழ்க்கை கிடையாது, என் தேவன் மூலமாய் நான் பெற்றுக்கொண்ட வாழ்க்கை. அதனாலே இன்றைக்கு யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் அயர்ந்து ஒரு மணி நேரம் படுக்கையில் படுக்கவே மாட்டேன். ஹல்லேலூயா. உடம்பு சரியில்லையே, கால் படையுது, கையை படையுது, எனக்கு எழுபது நிறைவாக போகிறது. எழுபது வயசு வரலையும் நான் பகலில் உறங்குவதே கிடையாது, நான் படுக்க மாட்டேன். எனக்கு ரெண்டு வீடு, ரெண்டு பெட்டு, ரெண்டு கட்டில், நாலு ஃபேனு எல்லாம் இருக்குது. இதெல்லாம் யார் கொடுத்தா? என் சொந்தம் கொடுத்ததா? என் பல் என் பிள்ளைங்க கொடுத்ததா? கிடையாது. என் அப்பா கொடுத்தார்ல, அவர் வேலையை ஒரு நாளைக்கு நாலு குடும்பம் மூணு குடும்பம் சந்தித்து ஜெபம் பண்ணிட்டு தான் வருவேன். நேற்று கூட ஒரு மூணு குடும்பம், முன் முந்தா நாள் கூட பெங்களூரில் ரெண்டு குடும்பம், அவங்க சாக கிடக்கிறாங்க. இந்த அம்மா இந்த சபைக்கு வந்த ஒரு ஸ்திரீ, தொண்ணூற்றி ஐந்து வயது, உயிர் போகிற சூழ்நிலை. ஃபோன் பண்ணி என்னை கூப்பிடுறாங்க. ஃபோனில் நான் பேசுகிறேன். ஆகாரம் எடுக்கலக்கா, மூணு நாளா என்ன செய்யுதுன்னு தெரியல.
தேவனுக்கு திட்டம் இருக்குமா, அம்மா மறிக்கிறதுக்கு நீ பயப்படாத, நல்லா இருப்பாங்க, நீ கவலைப்படாதுன்னு சொல்லி ஜெபம் பண்ண. ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது ரெண்டு ஜூஸ் குடிச்சிட்டாங்களாம். ஹல்லேலூயா. ரெண்டு ஜூஸு, கொஞ்சம் தண்ணி கொடுமா, ரெண்டு ஜூஸ் குடிச்சிட்டாங்க. திரும்ப வீட்டுக்கு வந்து என்ன சொல்லணும் ஆண்டவரே, ஒரு சத்தியமான வார்த்தையை சொல்லணுமே, அவங்க திடப்படணுமேன்னு சொல்லி நான் பைபிள் படிக்கிறேன்.
அது வாங்கடா போய் ஓடுறா.
அப்பொழுது உடன்படிக்கை பெட்டியை ரெண்டு நாளாகமம் ஐந்தாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனத்தில் எனக்கு ஆண்டவர் குறிப்பிட்டார். அந்த வார்த்தை அவங்களுக்கு நான் சொன்னேன். அம்மா அம்மா படிக்காதவங்க தான், கொஞ்சம் கவனிங்க, இந்த ஒரு விஷயத்தை மாத்திரம் கவனிங்க. அம்மா படிக்காதவங்க தான், ஆனால் எங்கள் சபைக்கு வந்ததுலேருந்து ஒரு பேப்பர் விடாத புரட்டுவாங்க. அவங்க படிக்க தெரியாது, பைபிள் எடுத்துக்குவாங்க, ஒரு ஒரு பேப்பராக புரட்டிக்கினே இருப்பாங்க. படித்தவங்க கூட அந்த பைபிளை அவ்வளோ யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. புரட்டி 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 வச்சுட்டு அப்புறம் தான் சாப்பிடுவாங்களாம். இப்படி இருக்கிற சமயத்தில் முடியாத சூழ்நிலையில் ரெண்டு நாளாக அவங்க பைபிள் எடுக்கவே இல்லையா. நான் சொன்னேன், ரெண்டு நாளாகமா அஞ்சாம் அதிகாரத்தில் உடன்படிக்கை பட் உடன்படிக்கை பெட்டி எங்கே இருக்கிறதோ அங்கே தேவன் யுத்த யுத்தத்திலே ஜெயம் கொடுப்பார், வெற்றி கொடுப்பார், அவங்க மரண படுக்கை எடுத்து போடுவார். மறுபடியும் இந்த புத்தகத்தை எடுத்து ஒரு ஒரு பேப்பராக புரட்ட சொல்லுமான்னு அதே மாதிரி புரட்டுறாங்களாம். நல்லா இருக்கிறாங்க, சுகமாக இருக்கிறாங்க, நல்லா பேசுனாங்க. ஹல்லேலூயா. அநேகர் சொல்லலாம், நிறைய குடும்பத்தில் பிள்ளைகள் இல்லையா, ஜெபம் பண்ணியிருக்கிறேன், பிள்ளைங்க கிடச்சி போச்சு. மென்டலாக இருக்கிறாங்களா, அவங்களுக்கு ஜெபம் பண்ணியிருக்காங்க, அவங்க குணமடைஞ்சிருக்காங்க. பிசாசு பிடியா, அவங்களுக்கு ஜெபம் பண்ணியிருக்காங்க, அவங்க விடுதலையாக இருக்காங்க. படிக்காத பிள்ளைகளை அவங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிற பிள்ளைங்க படிக்கிறாங்க. அது மாத்திரமா இல்லை, இன்னைக்கு என்னுடைய மகன் கெட்ட குமாரனா இருந்தாலும் தேவ ஐக்கியத்துக்குள்ள இந்த நாளிலே கொண்டு வந்து அமர செய்திருக்கிறாரே, அதற்காக அவருக்கு கோடி கோடி கோடியாய் நன்றி சொல்லணும். ஏன்னா என் புள்ள பைபிள் எடுத்தது, ஞானஸ்தானம் எடுத்தது, எனக்கு வழி காட்டுனது, எனக்கு புத்தகம் வாங்கி கொடுத்தது, சபையை காட்டி விட்டுச்சு சென்னையில். ஆனாலும் தேவ திட்டம் எப்பொழுது நிறைவேற வேண்டுமோ அப்பொழுது முதல் அது நிறைவேற தேவன் காத்து கொண்டிருந்தார். அதன் அதன் காலத்தில் அதன் அதனை நேர்த்தியாய் செய்வேன் என்று சொன்னபடி இந்த நாள் முதல் என் பிள்ளை எவ்வளோ வேலையாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு கட்டாயம் போவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு விடுதலை நாள் இன்னைக்கு என் பிள்ளை விடுதலை நாள். இந்த நாலாவது பிள்ளை, மற்ற மூணு பிள்ளையும் சபைக்கு வந்துக்குது, ஜெபம் பண்ணிக்குது, எல்லாம் பண்ணிக்குது. இவனும் உட்காருவான். இப்போ தொடர்ந்து ஒரு அஞ்சு ஆறு பத்து வருஷத்துக்கு கிட்ட ஆலயத்துக்குள்ளே வர்றதுக்கு இல்லை. பிள்ளை வந்து அது ஒரு தனித்து தவிக்கப்பட்ட பிள்ளையாய் பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளையாக இருந்ததுனால அவன் கூட கீழ்ப்படியாமலே இருந்தான். ஆனாலும் தேவன் திட்டம் இந்த நாளிலே என் பிள்ளையை கொண்டு வந்து இங்கே விட்டதுக்கு நான் ரொம்ப மனமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தரும் மகிழ்ச்சி அடைவார் என்று என்னுடைய உரையை முடித்து தேவனுடைய சாட்சி இன்னும் அதிகமாக சொல்லிக்கொண்டே இருக்கலாம், நேரம் போதில்லை. அதனால் ஐயா இடத்திலே நான் ஒப்படைக்கிறேன். கர்த்தர் நாம ஆமென்.
அல்லேலூயா. ஒரு முறை கரங்களை தட்டலாம்.